இந்த மாதிரி சுண்டலை நைட்டே ஊற வச்சுட்டு வெள்ளை மூக்கடலை சுண்டலை காலையில் நம்ம குக்கரில் எடுத்து போட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு ஒரு கப் வாட்டர் ஊற்றிக்கலாம். ஸோ கொஞ்சம் தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு குக்கரில் 3 to 4 whistle விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெந்துடுச்சு நல்லா. இந்த மாதிரி வெந்தால் போதும். இது விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் தான். இது பிரசாத சுண்டல். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். ஸோ தனியாக எடுத்துடலாம் சுண்டலை. எக்ஸ்ட்ரா வாட்டரை ரிமூவ் பண்ணிடலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு அரை டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை டேபிள் ஸ்பூன், சீரகம் அரை டேபிள் ஸ்பூன், கடுகு அரை டேபிள் ஸ்பூன், மூணுத்தையும் நல்லா பொரிச்சிடலாம். பொரிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் 3 ஆட் பண்ணிக்கலாம். நீளமாக வெட்டி வச்சுருக்கோம். காஞ்ச மிளகாய் 2 ஆட் பண்ணிக்கலாம். ஸோ 2-3 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணி உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். எல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணட்டும். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு சுண்டல் எடுத்து கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா கலரிடலாம். கலர்ந்ததுக்கப்புறம் ஒரு கப் கேரட் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கப் துருவிய தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், தேங்காய் இந்த மாதிரி துருவி இருந்தால் போதும். கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ அகைன் கொஞ்சம் தேவையான சால்ட்டு வேணுன்னா ஆட் பண்ணிக்கோங்க எக்ஸ்ட்ரா. ஸோ அவ்வளோதான். காரம் உப்பெல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கலரி கொடுத்துட்டு ஒரு மூடி வச்சு மூடிடலாம். ஒரு 1 to 2 minutes மூடிடலாம். அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Happy Vinayagar Chaturthi all.